ஜனாதிபதி அவர்களை நாங்கள் கடந்த டிசம்பர் மாதம் சந்தித்த பொழுது மிக தெளிவாக சொன்னார், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முதல் நடத்துவோம், அதனைத் தொடர்ந்து நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று. ஏனென்றால் அந்த கேள்வி வந்ததற்கான காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக இருந்தால் சட்டத்தை ஒரு சிறிய திருத்தம் செய்ய வேண்டும். அந்த திருத்தத்தை செய்வதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி அண்ணன் சுமந்திரன் அவர்கள் கடந்த பாராளுமன்றத்திலே ஒரு ஒத்தி தனிநபர் பிரேரணை ஒன்றை முன்வைத்து அந்த தனிநபர் பிரேரணை மூன்றாம் வாசிப்புக்கு மூன்றாம் வாசிப்புக்கும் தேதி குறிப்பிடப்பட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதை அகற்றப்பட்டது. அந்த திருத்தத்தை செய்தால் மாத்திரம்தான் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும். அந்த நேரத்திலே ஜனாதிபதியை சந்தித்த பொழுது நான் ஜனாதிபதியை கேட்டிருந்தேன், கடந்த பாராளுமன்றத்தில் இவ்வாறு நடந்தது, இந்த பாராளுமன்றத்திலே அதை ஒரு தனிநபர் பிரேரணையாக நான் கொண்டு வரவா என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், இல்லை, அதை அரசாங்கம் செய்யும், மிக விரைவாக நாங்கள் செய்வோம் என்று சொன்னேன். சொல்லி மூன்று மாதங்கள் கடந்து விட்டது, நாலாவது மாதம் வந்துவிட்டது. இதுவரைக்கும் அந்த சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அண்மையிலே நடந்த பாராளுமன்ற பார பார்லிமெண்ட் பிசினஸ் கமிட்டி பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான அந்த கூட்டத்திலே பிமல் ரத்நாயக்க அவைத்தலைவர்கள் நான் கேட்டிருந்தேன், இந்த திருத்தத்தை இந்த ஒரு சட்டம் மூலமாக அரசாங்கம் கொண்டு வருவீங்களா, இல்லை நான் கொண்டு வருவேன், நாலு மாதம் கடந்து விட்டது, கொண்டு வருவீங்களா இல்லையா? இல்லை, நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார். ஆனால் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கேபினட் பேச்சாளர் மலிந்த ஜெயதிஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மாகாண சபை தேர்தல் இந்த வருஷம் நடத்த மாட்டோம். மாகாண சபை தேர்தலை கூட நடத்துவதற்கான இந்த வாய்ப்பை இவர் இல்லாமல் செய்ய முயற்சிக்கிறார் என்ற ஒரு சந்தேகம் எனக்கு வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் நான் நினைக்கிறேன், என்னுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் அந்த தனி அந்த தனிநபர் பிரேரணையை முன்னெடுப்பதற்கான சகல ஆலோசனையை வழங்கியிருக்கிறார். அடுத்த வாரத்திலே அந்த பாராளுமன்றத்தில் ஒரு தனிநபர் பிரேரணையாக அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்தால் அரசாங்கம் அதற்கு பிறகு சொல்றதுக்கு நொண்டி சார்பு எதுவும் இல்லாமல் இருக்கும். அதை நாம் செய்ய வேண்டும். ஆனால் அந்த மாகாண சபை தேர்தல் நடத்தும் பொழுதும் கூட நடக்கும் பொழுதும் கூட அந்த மாகாண சபை தேர்தலில் அதிகமான ஆசனங்களை நாங்கள் எடுக்கிறதா இருந்தால் எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபைகளில் எங்களுடைய அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றினால் இன்னும் அதை இலகுவாக அந்த மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இன்று யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது பாராளுமன்றத்துக்கு போகும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. பாராளுமன்றத்தை ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தமிழர் தரப்பில் ஒரு பிரச்சனையை பேசும் பொழுது எழுந்து சொல்லும் ஒரே ஒரு விடயம், உங்களை உங்களுடைய மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள், வடமாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுக்கு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள், நீங்கள் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் பேசலாம் என்று சொல்றார். மட்டக்களப்பை மட்டும் அப்படி சொல்லியார். அவர் அப்படி சொல்லும் பொழுது நான் அவர்களை சொல்றது, ஜனாதிபதி தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் உங்களை நிராகரித்தார்கள், பாராளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் நிராகரித்தார்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் உங்களை நிராகரித்தார்கள் என்ற செய்தியை நான் பாராளுமன்றத்தை பயமில்லாமல் சொல்லியிருக்கின்றேன். அதை நாங்கள் நடத்தி காட்டுவோம். மட்டக்களப்பு அனைத்து சபையை நாங்கள் கைப்பற்றோம். ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது, வடமாகாணத்தை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மனவேதனையாக இருக்கின்றது. ஆனால் இறைவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய தமிழ் மக்கள், வடமாகாணத்திற்கும் தமிழ் மக்கள் செய்த தவறை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஆறு மாத கால பகுதிக்குள்ளே இந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் எல்லாம் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் சவுப்பா இருக்கிறீங்க போல தெரியுது. எல்லாம் சமயம் எடுப்போம்னு சொன்னாலே சந்தோஷத்தை காணல. சரி, இந்த தேர்தலில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் வாக்கு கேட்டு போவதற்கு, எங்களுடைய மக்களுக்கு முன்னிலே நாங்கள் போவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. இந்த என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே சரி, வடமாகாணத்திற்கு மக்கள் கடந்த தேர்தலில் ஆதரவு அளித்தார்கள். இந்த ஆதரவு அளித்ததற்கு பின்னணியிலே சில விடயங்கள் இருக்கிறார். நாங்கள் அதை யோசித்து பார்த்தால் மக்கள் நினைத்திருக்கிறார். எழுபத்தைந்து வருடங்களாக மாறி மாறி இந்த நாட்டை ஆட்சி செய்த கட்சிகள் இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியிருப்பவில்லை. இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியிருப்பாத காரணத்தில் என்னுடைய பொருளாதாரம் அடிபட்டு போய் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி செல்கிறார்கள். பொருளாதாரத்தை இவர்கள் கட்டியிருப்பார்கள் நம்பிக்கை சில நேரத்தில் வடமாநிலத்தில் இருக்கும் மக்கள் அவர்கள் வாக்களித்திருக்கிறார். ஆனால் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதத்துக்குள்ளே சில உதாரணங்களை சொல்லி காட்டுகின்றேன். அவருடைய பொருளாதாரத்தை காட்டிய போது எவ்வாறு இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நாட்டிலே ஒரு அரிசி தட்டுப்பாடு வந்தது. அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னார்கள். உங்களுடைய வீட்டிலே எங்களுடைய வீட்டிலே இருக்கும் பூனையும் நாயும் சாப்பிட்டு தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதுன்னு சொன்னாங்க. கேட்டிருந்தீங்களா இல்லையா? அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் வீடுகளில் இருக்கும் நாயும் பூனை, வளர்க்கிற நாயும் பூனையும் சாப்பிட்டு தான் நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு வந்ததுன்னு சொன்னார்கள். அந்த அளவுக்கு தான் அவருடைய பொருளாதாரம் சம்பந்தமான அறிவு இருக்கின்றது. தேங்காய் தேங்காய் தட்டுப்பாடு வந்தது. என்ன சொன்னார்கள்? நீங்களும் நானும் சொதியும் சம்பளம் சாப்பிடுறதால தான் தேங்காய் தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? எல்லாம் இந்த தேங்காய் சாப்பிடுறது போல சம்பளம் சாப்பிட இல்லையா? ரைட். அந்த வகையில் பொருளாதாரத்தை கட்டியிருப்பதை பற்றி கூட நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு இருக்கிறது பல காரணங்கள் இருக்கு. இதை கூட சரியாக ஆராய்ந்து இது ஒரு தீர்வை முன்வைக்க தெரியாத ஒரு அரசாங்கம் தான் இன்று இந்த நாட்டில் இருக்கின்றது. அதை தான் சில விடயங்களை பார்க்கலாம். இன்று அமெரிக்கா வரி நாற்பத்தி நாலு வீதம் எங்களுடைய இந்த நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி வரி அளவுகள் செய்ய போறார்கள். இதை பற்றி பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரம் தொடர்பான குழுவிலே எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் அவைகளை முன்வைத்திருந்தோம். இப்படி ஒரு திட்டம் ட்ரம்ப் ஆட்சியின் கீழே இது நடப்போ நடக்க போகின்றது. ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக இது தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் குழு ஒன்றை நியமிக்க வேண்டும். இந்த பாராளுமன்றத்தை நியமிக்கிற குழு நடக்குதோ நடக்கவில்லை என்றாலும் செய்யக்கூடிய முயற்சியை நாங்கள் எடுக்க வேண்டும். அமெரிக்காவுடன் நாங்கள் பேச வேண்டும்.
எங்களுடைய இந்த நாட்டிலே இந்த இந்த நாற்பத்தி நாலு வீத வரியை அதிகரித்தால் ஆடை தொழிற்சாலையிலே உற்பத்தி செய்கிற பொருட்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். இதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த நேரத்தில் சொன்னார்கள், ஏதோ ட்ரம்புக்கும் நாங்கள் ட்ரம்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம், இல்லை ட்ரம்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்ற வகையான ஒரு மனநிலை இருந்தார்கள். இன்று அது நடந்த பிறகு நாங்கள் சொன்ன அந்த ஆலோசனை இரண்டு மாதங்களுக்கு முன்பாக ஜனாதிபதியை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிருக்கிறார். நாட்டிலே கடன் மறுசீரமைப்பு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நாங்கள் மீண்டும் எங்களுடைய கடனை நாங்கள் செலுத்த வேண்டிய காலம் வந்து ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாட்டுக்குள்ளே இதுவரைக்கும் ஒரு பாரிய முதலீடாக இருக்கட்டும், ஒரு சிறிய முதலீடாக இருக்கட்டும், எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் அந்நிய செலவாணி வரக்கூடிய வகையான எந்த ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்குள்ளே இன்னும் வரவில்லை. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாடு மீண்டும் பங்குவத்திலே அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஆனால் அதை பற்றி இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அவருக்கு தேவை தாங்கள் ஒரு தங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்ப்பது மட்டும்தான் அவருடைய நோக்கம். வடமாகாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலையை பாராளுமன்றத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது. அவருடைய நிலைமை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது என்றால் பேசுவதற்கே சந்தர்ப்பம் வழங்குகிறார்கள். என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த சக பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட வடமாகாணத்தை சேர்ந்த எம்பியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை இருக்கும் இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர்ல இருநூத்தி இருபத்தி அஞ்சு, இருநூத்தி இருபத்தி நாலு, இருநூத்தி இருபத்தி மூன்று, இருநூத்தி இருபத்தி ரெண்டு இந்த வரிசையிலே தான் இருக்கிறார்கள். பாராளுமன்றத்தை செயல்பட்டவருடைய வரிசையை பார்த்தார் என்றால் பேசுறது கூட நேரம் ஒன்று ஒதுக்குறார்கள் இல்லை. சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து சொல்றார்கள், இந்த விடயத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா என்றால், ஏனப்பா நீங்க செய்கிறார்கள் கேட்டால் கேட்டால் பதவி இல்லாம போகும் பயம், பாராளுமன்ற ஆசனமே இல்லாம போயிடும். சரி, நாட்டிலே இருக்கும் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தான் உங்களால் பேச முடியாவிட்டாலும் கூட இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப விடயங்களை பற்றியாவது நீங்கள் பேசலாம். ஒரு அமைச்சர் இருக்கிறார், மூக்கால் தான் காய்ப்பார், ரெண்டு காய்ப்பார் இல்லையா, அவ்வளவுதான் நடக்கும். இந்த நாம காய்ச்சிருக்கார். அவர் கதைக்கிறது மட்டும்தான் இந்த வடமாகாணத்தில் கடந்த ஆறு மாதங்களாக நடந்திருக்கு. மட்டக்களப்பு வந்த அண்மையில் வந்து தேர்தல் சட்டங்களை மீறி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சில மீனவ சங்கங்களை அழைத்து அவருடைய வேட்பாளர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்த பார்த்தார். உடனே அடித்த எலெக்ஷன் கமிஷனுக்கு பத்து நிமிஷத்தில் அங்க போனார்கள், ஆளை இங்கே அனுப்பி விட்டாங்க. இங்கே பார்த்து செய்யுங்க. ஏனென்றால் அவர்களால இந்த வடமாகாணத்திலே கூட நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியிருக்கிற என்று பேசினாலும் கூட அதோடு சேர்த்து இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றதுக்கு பேசுவதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள். வரவு செலவு திட்டத்திலே ஐந்து பில்லியன் ரூபாய் வீதி அபிவிருத்திக்கு ஒதுக்கப்பட்டது என்று பெருசாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த நாட்டிலே கடந்த எட்டு வருடங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே இருக்கிற செலவழித்த வீதங்களை எடுத்து பார்த்தால் முதலீடு, அதாவது Capital expenditure என்ன சொல்றது? மூலதன மூலதன செலவு. இந்த மூலதன செலவுக்காக ஒதுக்கப்படுற நிதி பொதுவாக ஐம்பத்தைந்து வீதத்தை தாண்டி அது செலவழிக்கப்படுறது இல்லை. அது வழங்கும் வரவு செலவு திட்டத்திலே பத்து பில்லியன் ரூபாய் நாங்கள் மூலதன செலவுகள் ஒதுக்கினால் கடந்த எட்டு வருடங்கள் வரலாறு எடுத்து பார்த்தால் ஐம்பத்தைந்து வீதத்தை தாண்டி போகாது. அதிலே அண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கிழக்கு மாகாண ஆளுநர் வந்த பொழுது சொன்னார், நாட்டிலே வீதி அபிவிருத்திக்கு மொத்தமாக பதினோரு பில்லியன் தான் ஒதுக்கி இருக்கிறாங்க மொத்த நாட்டிலே. அது கொழும்பு, கம்பஹா, ஹம்பாந்தோட்டை எல்லாம் சேர்த்து இதிலே ஐம்பத்தைந்து வீதம் தான் மேலும் நடக்க போகுது. ஏன்னா அதான் வலிமையாக நடக்கிறது. இந்த அரசாங்கம் அதுக்கு மாறாக செய்ய முடியாது. ஏன்னா வரவு செலவு திட்டத்தை ஒதுக்குற அனைத்து துறைகளுக்கும் நிதி இல்லை, இல்லாத நிதி தான் ஒதுக்குறாங்க. அப்படி பார்த்தால் கூட அந்த ஐந்து பில்லியன் ரூபாய் நிதியை இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கு பிரித்தார். இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு பிரித்தார் எங்களுடைய மாவட்டங்களுக்கு அண்ணளவாக இருநூறு மில்லியன், முன்னூறு மில்லியன், நானூறு மில்லியனை தாண்டி நிதி வராது. ஆனால் என்னுடைய வடமாகாணத்துடைய மக்களுடைய வாழ்க்கையை சிறந்த நிலையை கொண்டு வருவதாக இருந்தால் பாரிய முதலீடுகள் இந்த மாவட்டத்துக்குள்ளே வர வேண்டும். எங்களுடைய துறைமுகங்கள் இயங்க வேண்டும், விமான நிலையங்கள் இயங்க வேண்டும். பலாலி விமான நிலையம் இருக்கின்றது. இன்று ரெண்டு நகரங்களிலிருந்து மட்டும்தான் விமானங்கள் வரக்கூடியதாக இருக்கின்றது. இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஊடாக ரெண்டு நகரங்கள், திருச்சியும் சென்னையும் நினைக்கிறது. ஆனால் இந்த விமான நிலையத்தை விஸ்தரித்தால் இன்னும் அதிகமான நிதியை கொடுக்கினால் இன்னும் அதிகமான நாடு நாடுகளிலே இருக்கு, இந்தியாவில் இருக்கிற நகரங்களிலிருந்து விமானங்கள் வரக்கூடிய சூழலை உருவாக்கலாம். ஆனால் அதை செய்வதற்கு ஏன் இந்த அரசாங்கம் தங்களுடைய வரவு செலவு திட்டத்தை நிதி ஒதுக்கவில்லை? இதை நீங்கள் கேட்க வேண்டும். என்னுடைய மன்னாரிலே இருந்து தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போகும் அந்த துறைமுகத்துக்கு அந்த ஜெட்டி இல்லாட்டி அந்த துறைமுகம் வந்து அந்த நிப்பாட்டுற அந்த இடம் அது கட்டுறதுக்கு காசு இல்லை தான் கடந்த அரசாங்கம் சொன்னது. அதனாலதான் அந்த சர்வே ஆரம்பிக்கவில்லை. அதுக்கு எஸ்டிமேட் பண்ணி வைத்திருந்தாங்க. பாரத பிரதமர் நாட்டுக்கு வார இந்த அரசாங்கம் வடமாகாணத்துடைய மக்களை உண்மையிலே கரிசனை உள்ள அரசாங்கமா இருந்தால் ஒரு முன்மொழிவை தயார்படுத்தி பாரத பிரதமர் கொடுக்கலாம். வடக்கு மாகாணத்துடைய பொருளாதாரத்தை கட்டியிருப்பதற்கு பாலாலி விமான நிலையத்தை தரங்களுக்கு நிதி தாருங்கள் என்று சொன்னார். நான் அறிந்த வகையில் நிச்சயமாக நிதி கிடைக்கும். என்னுடைய கிழக்கு மாகாணத்திலே உங்களுக்கு நான் வட மாகாணத்தில் சொல்லியிருக்கு, அஞ்சு பில்லியனுக்கு ஒரு பில்லியனுக்கு வருவதோ வருவதோ சொல்லியிருக்கு. எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, தரையும் தேவையில்லை என்றால் எப்படி வரப்போற காசு இல்லை, வரப்போற காசு இல்லை. ஆனால் திருகோணமலை துறைமுகத்தை கட்டியிருப்போம், ஒரு இயற்கை துறைமுகம், இதை கட்டியிருப்பதற்காக கிழக்கு மாகாண மக்களுடைய வாழ்க்கையை கூட்டலாம் என்ற சிந்தனை அரசாங்கத்துக்கு இல்லை. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் இனவாதமான ஒரு அரசாங்கம் தான். மஹிந்த ராஜபக்ச, gotabaya rajapaksa அவர் சொன்னார்கள், நாங்கள் சிங்கள ஜனாதிபதிகள், சிங்கள மக்களுடைய ஜனாதிபதி, சிங்கள மக்களுடைய அரசாங்கம், இது சிங்கள மக்களுக்கு தான் நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொன்னார். இவர்கள் அதை சொல்ல மாட்டார்கள்.
நடக்கிற பொழுதும் அப்படித்தான் நடக்கும். செய்த எல்லா வேலைத்திட்டங்களும் இப்படியே தான் இருக்கின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக என்னுடைய மக்கள் தெரிவு செய்த இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை தட்டி கேட்க முடியாத சூழ்நிலை இருக்கிறார்கள். பொருளாதாரத்தை பற்றி கதைக்க இயலாது. சரி, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுடைய நிரந்தரமான பிரச்சனையாக இருக்கும் எங்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வு இல்லை பொறுப்பு கூறல் விடயத்தை பற்றி ஏதாவது பேசலாம் என்று பார்த்தால் அதை பற்றியும் ஒன்றும் பேச முடியாது. அரசியல் கைதிகளை ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே விடுதலை செய்வோம் என்று அரசாங்கம் சொன்னது. இன்று நாட்டுடைய நீதி அமைச்சர் கேட்கிறார், அரசியல் கைதி என்றால் யாரு? அப்படி அரசியல் கைதி என்ற அந்த பேரிலே ஒருவரும் இல்லை என்று நாட்டுடைய நீதி அமைச்சர் சொல்றார். அவரை தனிப்பட்ட நேற்று நேற்று முன்தினம் நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தேன். வந்திருந்ததோ ஒரு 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 கருத்தை சொல்லி போயிருக்கிறார். ஆனால் நேரடியாக கண்ட பொழுது அவர் சொன்னார், அரசியல் கைதிகளுடைய விடுதலை நாங்கள் ஒன்றும் செய்யல, நாங்கள் எந்த ஒரு அழுத்தமும் சட்டவாதிகளுக்கு கொடுக்க முடியாது. நான் சொன்னேன், அழுத்தம் கொடுக்கிறேன்னு சொன்னால் பிழையான விஷயங்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அதாவது ஜட்ஜை மாத்து, இவரை மாத்து, அவரை மாத்து, இந்த வழக்கினால அப்படி செய்யக்கூடாது. ஆனால் நீண்ட காலமாக சிறையிலே இருக்கும் அரசியல் கைதியுடைய விடுதலை விஷயத்தோடு நீங்கள் கரிசனை செலுத்த வேணும், நீங்க தலையிட வேணும். அதுக்கு எந்த பதிலும் இல்லை. காணாமாக்கப்பட்டவர்கள் நீதி வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். அதுக்கு விஜித ஹேரத் எங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்? கடந்த அரசாங்கம் பாதிக்கப்பட்ட சமூகம் நிராகரித்த அந்த பொறிமுறையை பற்றி மீண்டும் தெளிவாக சென்று சொல்லி வந்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் நாங்கள், பாதிக்கப்பட்ட சமூகம் காணாமாக்கப்பட்டவர்களுடைய சங்கம் நிராகரித்திருக்கிறார்கள். ஒரு நீதித்துறையோட ஒரு நீதி நீதிமன்றத்தோடு சம்பந்தப்படாத சர்வதேச தலையீடு இல்லாத ஒரு பொறிமுறையை நாங்கள் நிராகரிக்கும் என்று மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் காலத்தை ஒருவனை சொல்லிவிட்டு இன்று அவர்கள் கடந்த அரசாங்கம் சொன்ன அதை விடயத்தை சொல்லி குற்றவாளிகளை ராணுவத்தினரை பாதுகா குற்றம் செய்த ராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு அவர்கள் முயற்சி ஈடுபடுறார்கள். மாகாண சபை தேர்தல் நடத்துவதை நான் இப்ப சொன்னார் அமைச்சர் சொல்கிறார், சில நடக்கும் நடக்காதுன்னு சொல்றார். என்னுடைய அதிகார பகிர்வு விடயங்களே கையிலே இருக்கிற விஷயத்தை கூட இந்த அரசாங்கம் தரப்போவதில்லை. இறுதியாக எங்களுடைய அரசியல் தீர்வு, ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வுக்கு ஒரு புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கு பேச்சுவார்த்தை இல்லை. ஏனென்றால் ஜனாதிபதி பயன் புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வர வேண்டியதாக வந்தால் நிறைவேற்று அதிகார முறையை ஒழிக்க வேண்டும் என்று வரும். நிறைவேற்று அதிகார முறையை ஒழிக்க வேண்டி வந்தால் தலக்காப்பு உரிமன்றத்துக்கு அவருக்கு பயன். எல்லாம் சுயநலம். தமிழ் மக்களை ஏமாத்தி தமிழ் மக்களுடைய வாக்கை எடுத்து இன்று தமிழ் மக்களை நடுத்தெருவிலே விடுற அளவுக்கு இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கின்றது. சிலர் சொல்ல பரவாயில்லை, நாங்கள் திசை காட்டிக்கிட்டால் நாங்கள் இருந்து பார்ப்போம், என்பிபி கொடுத்து பார்ப்போம். கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே பார்த்து இருக்க வேண்டியதுதான். கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்து இருக்க வேண்டியதுதான், அதை விட ஒன்றும் நடக்காது. அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் இந்த வடமாகாணத்தில் இருக்கும் மக்கள், வடக்கு கிழக்கில் இருக்கும் தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள் அரசாங்கத்துக்கு ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்தோம் என்று சொன்னால் சொல்வார்கள், நாட்டிலே தமிழ் மக்கள் இருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை இந்த ராஜா உப்பு மட்டும்தான். ராஜா உப்பு, ராஜா ராஜ உப்பு, ராஜா உப்பு மட்டும்தான் பிரச்சனை. ராஜா உப்பு கூட ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்களை செய்தால் எங்களுடைய தமிழ் மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் என்றதை நாங்களே உறுதி செய்த வகையான ஒரு விஷயமாக போய்விடும். அந்த வகையிலே அன்பான எங்களுடைய இந்த வந்திருக்கும் வேட்பாளர்கள் அனைவரும் இந்த அடுத்த இருக்கும் மே மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கும் இந்த குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே முடிந்த வரைக்கும் உங்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் ஏறி இறங்குங்கள். இந்த தேர்தலை நீங்க போய் சொல்லுங்க, இது வந்து அண்ணன் தம்பி என்று பார்த்து வாக்களிக்கிற தேர்தல் இல்லை, இது என்னுடைய கூட படித்தபடி என்று போட்டு வாக்களிக்கிற தேர்தல் அல்ல, இல்லையா சின்ன வயசுல நாங்கள் கிள்ளி பிடிச்சி விளையாடினாங்கன்னு சொல்லி வாக்களிக்கிற தேர்தல் அல்ல. இது எங்களுடைய அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் என்ன என்றதை சொல்ற ஒரு தேர்தலாகவே தான் நான் இந்த தேர்தலை பார்க்கிறேன். அந்த வகையிலே உங்களால் முடிந்த வரைக்கும் அடுத்த ஒரு சில தினங்களுக்குள்ளே அந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களுடைய உழைப்பினூடாகத்தான் எங்களுடைய நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு, அதே போல எங்களுடைய எத்தனையோ உயிர்களை நாங்கள் தியாகம் செய்த நாங்கள் இந்த தியாகங்கள் அனைத்தும் வீணாக செய்த தியாகங்கள் இல்லை என்பதை சொல்வதற்கான தேதி இந்த மே மாதம் ஆறாம் தேதி. அந்த வகையிலே முடிந்த வரைக்கும் உழைத்து இலங்கை தமிழரசு கட்சி இந்த யாழ்ப்பாணத்திற்கும் பல்வேறு சபையிலே ஆட்சி அமைக்கக்கூடிய வகையாக செயல்படுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.